வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி. காடு வரை பிள்ளை, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஆடும் வரை ஆட்டம், ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம், ஆயிரத்தில் நாட்டம். கூட வரும் கூட்டம், கூட வரும் கூட்டம், கொள்ளை வரை வருமா, கொள்ளை வரை வருமா. தொட்டிலுக்கு அன்னை, தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கன்னி, கட்டிலுக்கு கன்னி. பட்டினிக்கு தீனி, பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு ஞானி, கெட்ட பின்பு ஞானி. குளத்திலே தண்ணி இல்லை, கொக்குமில்லை மீனுமில்லை. குளத்திலே தண்ணி இல்லை, கொக்குமில்லை மீனுமில்லை. பெட்டியிலே பணமில்லை, பெட்டியிலே பணமில்லை, பெத்த புள்ளை சொந்தமில்லை, பெத்த புள்ளை சொந்தமில்லை. பானையிலே சோறு இருந்தா, பானையிலே சோறு இருந்தா, பூனைகளும் சொந்தமடா, பூனைகளும் சொந்தமடா. சோதனையை பங்கு வச்சா, சோதனையை பங்கு வச்சா, சொந்தமில்லை பங்குமில்லை, சொந்தமில்லை பங்குமில்லை. கடலானால் நதியாவேன், கடலானால் நதியாவேன், கணையானால் வில்லாவேன், கணையானால் வில்லாவேன். உடலானால் உயிராவேன், உடலானால் உயிராவேன், ஒளியானால் இசையாவேன், ஒளியானால் இசையாவேன். மொழியானால் பொருளாவேன், மொழியானால் பொருளாவேன், கிளியானால் கனியாவேன், கிளியானால் கனியாவேன். கேள்வி என்றால் பதிலாவேன், கேள்வி என்றால் பதிலாவேன்.